தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, வழிப்பறி, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம் என்று தமிழகமே இன்றைக்கு சுடுகாடாக மாறிக்கொண்டிருக்கிற சூழ்நிலையை எடுத்துரைத்தார்கள். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்களால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர்கள் மீது, இயக்கத்தினுடைய மூத்த நிர்வாகிகள் மீது, இயக்கத்தினுடைய தொண்டர்கள் மீது தமிழகமெங்கும் பல்வேறு இடங்களிலே பொய் வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் எடுத்து சொன்னார்கள். ஒன்றை மட்டும் இங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகள், இந்த மாவட்டத்துடைய அமைச்சர், இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அனைவரும் நன்றாக கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் 2 அமாவாசை உங்களுடைய பதவி முடிய இருக்கிறது. நடுநிலையோடு நடந்து கொள்ளுங்கள். இங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கிற அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் மீது எந்த காவல்துறை அதிகாரி பொய் வழக்கு போட்டாலும் 2026 முதலமைச்சராக அமர இருக்கிற அண்ணன் எடப்பாடி அவர்கள் அமர்ந்த பிறகு இந்த இயக்கத்தினுடைய தொண்டர்கள் மீது யார் பொய் வழக்கு போட்டாலும் சரி, அவர்கள் உதவி ஆய்வாளராக இருந்தாலும் சரி, அல்லது காவல் ஆய்வாளராக இருந்தாலும் சரி, அல்லது மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளராக இருந்தாலும் சரி, அல்லது மாவட்டத்துடைய காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, பொய் வழக்கு போடுகின்ற அதிகாரிகளை அண்ணன் எடப்பாடி அவர்கள் கண்டறிந்து உரிய தண்டனையை உங்களுக்கு தருவார் என்பதை இந்த நேரத்திலே பணிவன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பகுதியிலே நாங்கள் ஆளும் கட்சியிலே இல்லை, ஆனால் இங்கே இருக்கின்ற தொண்டர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களை இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பழிவாங்குகிறார், இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் பழிவாங்குகிறார், ஆட்சி அதிகாரத்தினுடைய ஏவல் துறையாக இங்கே இருக்கின்ற காவல்துறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மீது செங்கம் பகுதியிலே பொய் வழக்கு போடப்படுகிறது. செங்கம் பகுதியிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற காவல்துறைக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லுகிறேன், நடுநிலையோடு நடந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் ஆட்சி அதிகாரத்திற்கு அண்ணன் எடப்பாடியார் வந்த பிறகு என்ன நடக்கும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்பதை இயக்க தொண்டர்களின் சார்பிலே பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் அல்ல. இந்த இயக்கத்திற்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த இயக்கத்தை உருவாக்கிய தலைவனுக்கென்று ஒரு சரித்திரம் இருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பதுங்குகின்ற புலி அல்ல, பாய்கின்ற புலி என்பதை 2026 நடைபெறுகின்ற தேர்தல் மூலமாக நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். ஒன்றை மட்டும் இங்கே நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். செங்கம் பேரூராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே நகராட்சியாக மாற்றப்பட்டது. மாற்றியதற்கு பின்னால் இதுவரை இந்த நகராட்சியினுடைய உள்கட்டமைப்பு வசதிகள் எதுவும் மேம்பாடு செய்யவில்லை. உரிய அதிகாரிகள் நியமனம் செய்யப்படவில்லை. உரிய கட்டிடங்கள் கட்டித்தரப்படவில்லை. இந்த நகரத்தினுடைய அடிப்படை வசதிகளான சாலை வசதி, குடிதண்ணீர் வசதி, மின்சார வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி, போக்குவரத்து வசதி, சுகாதார வசதி என்று எந்த விதமான அடிப்படை வசதிகளையும் இந்த நகராட்சி நிர்வாகம் மேற்கொள்ளவில்லை என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். 515 தேர்தல் வாக்குறுதிகளை பொய்யாக தந்தார்கள். மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றார்கள். ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து ஏறக்குறைய 4.5 ஆண்டுகள் முடிந்திருக்கிறது. வருகின்ற பிப்ரவரி மாதம் சட்டமன்ற தேர்தலுக்கான தேதியை தேர்தல் கமிஷன் அறிவிக்க இருக்கிறது. அறிவிக்கப்பட்ட 515 வாக்குறுதிகளில் 10% வாக்குறுதிகளை இன்னும் அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை.